Hi friends, welcome to Viji boutique. நாம் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்லைன்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து இன்னும் வந்து ஒரு 2 டேஸ் தான் இருக்குது முகூர்த்தம் வந்து முடியறதுக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறம் புரட்டாசி பிறந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு கொஞ்சம் முகூர்த்த வேலைலாம் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறது எல்லாமே கொஞ்சம் ஸ்டாப் ஆகிடும் இல்லையா? அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு. அதுக்கெலாம் நம்ம என்னென்னலாம் நம்ம வந்து இப்பயிலேருந்தே நம்ம செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்னும் இந்த 2 டேஸ்க்கு வந்து நமக்கு ஒர்க் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நம்ம அந்த 2 டேஸ்க்கில் வந்து நம்ம எப்படியும் ஒரு 20 ப்ளவுஸ் கிட்ட ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது.
அப்போ தான் நான் சொல்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஒன்றே கொண்டே நோட்டிஃபிகேஷன் வரும்.
என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சுத்தமாக டைமே இல்லை.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நைட்டும் பகலுமா உட்காந்து அதை நான் முடிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கேன். லாஸ்ட் முகூர்த்தன்றதுனால ஒர்க்கு கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது, அதையுமே பார்க்கணும். அப்புறம் இதை முடிச்சிட்டோம் அப்படின்னா பெண்டிங் ப்ளவுஸும் கொஞ்சம் இருக்குது, அதையுமே முடிக்கணும். அதை முடிச்சிட்டோம் அப்படின்னா தான் நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தீபாவளிக்கு இப்போவே நம்ம கொஞ்சம் ரெடியாக முடியும் இல்லையா? அது தான் பார்த்துட்டு இருக்கேன். பார்ப்போம் எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னால் பண்ண முடியுது அப்படின்ட்டு பார்க்கலாம். நீங்கள்லாம் எத்தனை பேர் வந்து இது போல் முகூர்த்த வேலை வந்து உங்களுக்கு வந்திருக்கு, அந்த வேலையை வந்து நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்ட்டு பார்க்குறீங்க அப்படின்ட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
உங்ககிட்டலாம் எத்தனை ப்ளவுஸ் வந்து முகூர்த்தத்துக்கு முடிக்கிற ப்ளவுஸ் எத்தனை இருக்குது அப்படின்ட்டுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற பிகினராக இருக்கிறவங்களுக்கும் அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸில் பாருங்கள், கை வந்து மார்க்கிங் பண்ணியிருந்தேன். கை வந்து கீழ் இறக்கமும் மேல் இறக்கமும் அந்த ஃபுல்லாகவே வந்து ஒரு இன்ச்சு தான் கேப்பு விட்டுருந்துச்சு. இவ்வளோ இருந்துச்சுன்னா கழுத்துக்கு கை கிட்ட வந்து சுருக்கம் வரும் இல்லையா? அப்புறம் நான் அளந்து பார்த்தேன், ரொம்பவும் 6 இன்ச்சு, அதாவது மேலே வந்து 7 இன்ச்சு வந்தது, கீழே வந்து 6 இன்ச்சு தான் வச்சுருக்காங்க. இவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா வந்து கை கிட்ட சுருக்கம் வரும். நம்ம எப்பயுமே வந்து ஒரு 3 இன்ச்சு அளவுக்கு நம்ம என்ன அளவு எடுக்கிறோமோ அதுலேருந்து 3 இன்ச்சு அளவுக்கு எடுத்து தான் நம்ம கைக்கு வந்து மார்க்கிங் பண்ணணும். இது போல் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் அளவு ப்ளவுஸில் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணி நீங்களும் வெட்டுங்க. அதில் இருக்கிற மாதிரியே பார்த்து வெட்டி நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கும் நமக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அப்போது நீங்கள் வந்து அப்படியே காப்பி பண்ணி அப்படியே பண்ணும்போது இதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்திருக்கு, அதை கூட அவங்க சரி பண்ணி தைக்காமல் அதேமாரியே தைச்சி கொடுத்துக்கிறாங்க பாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? நிறைய பேர் இப்படி இருக்காங்க, நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, நம்ம வந்து தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் அவங்க என்கிட்ட சொன்னவங்க, இந்த கஸ்டமர் வந்து என்கிட்ட சொன்னது அப்படின்னாக்கா, இந்த அளவு எனக்கு சரியாக இருக்குது, கரெக்டாக இருக்குது, இதே அளவில் தைங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். எதனால் நம்ம சொல்கிறோம், அவங்களுக்கா கரெக்டான அளவு அது, அதனால் அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இந்த மாதிரி வந்து அந்த ஆம்கோல் அந்த கீழ் இறக்கம் வந்து இப்படி இருக்கவே கூடாது. கண்டிப்பாக இவ்வளோ சேமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சுருக்கம் வரும். அதனால தான் நான் வந்து அதில் அதை மட்டும் நான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். மீதி இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து நான் எதையுமே வந்து நான் மாற்றவே இல்லை. அதில் எப்படி இருந்துச்சோ அப்படியே தான் நான் வந்து மார்க்கிங் பண்ணி கட் பண்ணியிருந்தேன்.
இப்போ வந்து நீங்கள் எத்தனை பேர் வந்து உங்ககிட்ட பெண்டிங் ப்ளவுஸ் இருக்குது அப்படின்ட்டுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து நிறைய பெண்டிங் ப்ளவுஸ் இருக்குது. நானும் பெண்டிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கும்போது எனக்கு முகூர்த்த துணியும் வந்துகிட்டே இருந்துச்சு. நான் இதையும் பார்த்துக்கிட்டு அதையும் பார்த்துக்கிட்டு ஒன்றும் சமாளிக்க முடியாது. இப்போது பெண்டிங் ப்ளவுஸ் எல்லாமே கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த முகூர்த்த வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னாக்கா அடுத்தது வந்து நம்ம பெண்டிங் ப்ளவுஸை எடுத்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம் இல்லையா? நமக்கு இன்னும் அந்த 2 டேஸ் தான் இருக்குது. இந்த 2 டேஸில் வந்து நம்மளால் எவ்வளோ ப்ளவுஸ் வந்து முகூர்த்தத்துக்கு வந்து வந்த துணியை முடிச்சு கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையுமே முடிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பெண்டிங் ப்ளவுஸையும் ஸ்டிச் பண்ணலாம். அதுக்கப்புறம் நமக்கு வர புது புது கஸ்டமர்ஸ் துணி வரும் பார்த்தீங்களா, அதையுமே பார்த்துக்கலாம் இல்லையா? இது போல் எத்தனை பேர் நீங்கள் பிஸியாகவே இருக்கீங்க? இல்லை ஒரு சில பேர் சொல்கிறீங்க எனக்கு வந்து இன்னும் வந்து ப்ளவுஸே வரமாட்டேது சிஸ்டர், ரொம்ப சும்மா தான் உட்காந்துருக்கேன், ஆனால் எனக்கு தைக்கணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கமாண்டும் பண்ண தான் செய்கிறீங்க. வெயிட் பண்ணுங்க சிஸ்டர். எனக்கெல்லாம் வந்து ஒரு 10 வருஷம் வரைக்குமே நான் வந்து அந்த அளவுக்கு துணி நல்லா தான் தைப்போம். ஆனால் அந்த அளவுக்கு துணிலாம் எனக்கு வரல. ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் 2 ப்ளவுஸ் தைக்கிறதே பெரிய விஷயம். அது வீட்டில் வச்சு ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னும் போது என்னால் அந்த அளவுக்கு உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி என்னால் தைக்கவே முடியல. அப்படின்றதுனால எனக்கு வந்து மிஷின் கிட்ட அதிகமாக போகணுன்ற சிந்தனையே வரல. அதனாலே நான் முக்கால்வாசி ஆர்டர் வந்து கம்மியாகவே வந்து வச்சுருந்தேன் நான். வீட்டிலன்றதுனால அந்தளவுக்கு ஒரு சுறுசுறுப்பும் வராமல் இருந்துச்சு. நம்ம ஒரு மனசில் ஒரு ஏம் வச்சுக்கிட்டு என்னால் இன்னைக்கு வந்து என்னுடைய வருமானம் இந்த ஒரு சூழ்நிலைக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மைண்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு விஷயத்த செய்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ தான் நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறத வந்து செய்ய முடியும் இல்லையா? நான் வந்து இந்த ஒரு 10 வருஷமாகவே என்னுடைய தொழிலை வந்து நான் வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருந்து என்னால் அதுலேருந்து ஒன்றுமே செய்ய முடியாமல் அதுலேருந்து ஒரு 10 ரூபா நான் சம்பாரிச்சேனான்னு கேட்டால் அந்த அளவுக்கு சொல்லவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த 10 வருஷத்துக்கு அப்புறம் தான் நான் யோசித்து பார்த்தேன். நானும் எங்கெங்கேயோ வேலைக்கு போனேன், எங்கேயுமே வந்து செட் ஆகலை. எனக்கு வந்து பாப்பாவையும் பார்த்துக்கணுன்ற சூழ்நிலை இருந்துச்சு. சரி, இதுக்கப்புறம் வந்து நம்ம கையில் ஒரு தொழில் இருக்குது, அதை வச்சுக்கிட்டு நம்ம அதுலேருந்து நம்ம என்ன வேலை பார்க்கலான்றத பார்க்கலாம் இல்லையா, நமக்கு தான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பீஸ் ரேட்டுக்கு ஜாக்கெட் தைக்கிறதுக்கு போயிருந்தேன். எனக்கு அங்கே செட் ஆகலை அப்படின்ட்டு தான் அப்போ தோணுது தான் எனக்கு வந்து நம்ம கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அவங்க வந்து கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணுற ஸ்டைலே எனக்கு சுத்தமாக பிடிக்கல, நல்லாவும் இல்லை. அவங்களே வந்து அவங்கள நம்பி வந்து அவங்க ஒரு கடை வச்சுக்கிறாங்க அப்படின்னா நம்ம வந்து நல்லாவே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுவோம், நம்ம ஏன் கடை வைக்கக்கூடாதுன்னு அப்போ தோணுனது தான் எனக்கு. அப்போ தான் கடை வச்சேன். கடை வைக்க ஆரம்பித்து அதுக்கப்புறம் நான் கடையை ரன் பண்ணி நான் கடையில் வந்து ஒரு 6 மாதம் வரைக்குமே எனக்கு நம்ம கஸ்டமரே வரல. நான் வந்து வீட்டில் இருந்த துணியோ எனக்கான துணியோ இப்படி தான் நான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன் அந்த 6 மாதம் வரைக்குமே. அதுக்கப்புறம் அப்புறம் தான் நமக்கு வந்து கஸ்டமர் வந்து வர செஞ்சாங்க. அதனால தான் சொல்கிறேன் சிஸ்டர், எதுக்குமே எடுத்த உடனே நமக்கு இன்றைக்கி நம்ம வந்து நான் பறக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா உடனே நான் அதாவது உடனே என்னால் பறக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்ன எப்படி பறக்க முடியும், என்னென்னலாம் நம்ம செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு நம்ம யோசிக்கணும் இல்லையா?
அதுபோல் தான் நம்ம வந்து உட்காந்து தான் எந்திரிக்கணும். அதனால் யோசித்து செய்யுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொறுமையாக வந்து உங்களுக்கு ஆர்டர்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போ பாருங்கள், தீபாவளி வருதுன்றதுனால இப்போது ஆல்ரெடி டைலருங்க எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க இல்லையா? அப்போ வந்து அவங்க வந்து ஒரு சில கஸ்டமர் தான் என்னால் தைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ வீட்டிலேருந்து தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் வந்து வர செய்யும். அதனால் வந்து ஏற்கனவே நீங்கள் ப்ளவுஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ளவுஸ்லாம் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்து வைங்க. நீங்கள் எப்பயுமே வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி வச்சுக்குவாங்க உங்களை. அப்போ தான் வந்து வர்ற ஆர்டரை வந்து முடிக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் வந்து சிம்பிளாக வந்தாலும் சரி தான், கொஞ்சம் கிராண்டாக வந்தாலும் சரி தான், டிசைன் ப்ளவுஸ்லாம் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு நீங்களுமே உங்களுக்கு நீங்கள் தச்சு வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அதுலேருந்து சின்ன சின்ன திருத்தங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து சரி பண்ணி நீங்கள் வெளில இருக்கிற கஸ்டமருக்கு நீங்கள் தச்சு கொடுக்கும்போது அது வந்து ஃபினிஷிங் வந்து நல்லா வரும் இல்லையா? இப்போவே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து தைக்க ஆரம்பிங்க. நல்லா டிசைன் ப்ளவுஸ்லாம் வந்து எப்பயுமே உங்களுக்கு வருது இல்லை வரலனாலும் சரி தான், நீங்கள் தச்சு போட்டிங்க அப்படின்னாலுமே தான் அவங்க வந்து நம்மளை நம்பி கொடுப்பாங்க. இவங்க நல்லா போட்டிருக்காங்க, அப்போ இவங்கக்கிட்ட ஒரு ப்ளவுஸ் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே தோண ஆரம்பிக்கும். இப்படி தான் நம்ம வந்து கஸ்டமரை வந்து பிடிக்கணுமே தவிர நம்ம வந்து கஸ்டமரே வரமாட்டுறாங்க கஸ்டமரே வரமாட்டுறாங்கன்னு நீங்கள் உக்காந்துக்கிட்டு இப்படியே நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கஸ்டமர் வரமாட்டாங்க. நம்மளும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்மார்ட்டாக யோசிக்கணும். அது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி நம்ம வந்து கஸ்டமர் நமக்கு வர வைக்கிறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் அதை யோசிக்க ஆரம்பிச்சிங்கனாலே நீங்கள் வந்து அடுத்த இலக்கை நோக்கி ஒரு படி எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம் இல்லையா? நீங்கள் இதை யோசிச்சு என்ன பண்ணலான்ற ஒரு சிந்தனை உங்கள் மைண்டுக்கு வந்துட்டாலே நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கான முயற்சி எடுத்ததுக்கான இது வந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். ஏன்னா நம்ம சும்மாவே உட்காந்துக்கிட்டு எனக்கு ஆர்டரே வரல, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, நம்ம மேலேயே நம்ம பழியை போட்டுக்கிட்டு, அதாவது மற்றவங்க மேலே நம்ம பழியை போட்டுக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கோம் அப்படின்னா அது வந்து தப்பு வந்து நம்ம மேலே தான் இல்லையா? இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் கஸ்டமர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எம்மா பேர் எவ்வளோ பேர் வந்து நீங்கள் பெண்டிங் ப்ளவுஸ்லாம் முடித்து வச்சுருக்கேன், இல்லை இன்னும் என்கிட்ட எத்தனை இருக்குது அப்படின்ட்டுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னாலுமே நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் சிஸ்டர். நீங்கள் லைக் பண்ணுறது மூலியமாக தான் வந்து நிறைய பேருக்கு போய் இந்த வீடியோ வந்து போய் ரீச் ஆகும், நிறைய பேருக்குமே மோட்டிவேஷன் ஆகும். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா வந்து தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Bye friends.